எந்த ஒரு IAS அதிகாரியும் ஒரு பெரிய போராட்டங்கள் நடத்தி அதன் மூலியம் மக்களுக்கு தீர்வு கொடுத்ததா நம்ம இது வரைக்கும் படிக்க. கட்சியினுடைய வேலை திட்டங்களுக்கு இவர்கள் தன்னை ஒழுங்குபடுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக, ஒழுங்குபடுத்தக்கூடியவர்களாக இருக்கிறாங்க.
இந்த மக்கள் மத்தியில் அந்த பின்பத்துக்குள்ள கிரியேட் பண்ண ஐஏஎஸ்னா பெரிய அறிவாளின்ற அந்த பின்பம் கிடைச்சிடுதோ?
இல்லை, அது IAS அதிகாரி பிம்பங்கிட்டம் மட்டும் கிடையாது. இயல்பாக ஒரு அரசு ஊழியர்கள் இந்த சமூகத்திலிருந்து அப்பாற்பட்டவர்களாக தன்னை கருதி கொள்கிற வடிவம் தான் அந்த வேலை வாய்ப்புகள். ஒரு 4 இணை இயக்குனர் வச்சுக்கிட்டா வசனம் எழுதலாம், வசனம் எழுதினா தமிழ் தான்.
வசனகர்த்தா போதும்னு சொல்றீங்களா அவரோட அரசியல்?
வேற என்ன இது? எம்ஜிஆருக்கு மட்டும் என்ன நடந்தது? இதான் நடந்தது. எம்ஜிஆருக்கு வீரப்பன் மாதிரி ஆளுங்க, அப்புறம் கண்ணதாசன் போன்றவங்களாம் இருந்தாங்க, வசனம் எழுதி கொடுத்தாங்க, அவர் படம் நடித்தார். மக்கள் அந்த காலத்தில் இந்த வாய்ப்புகள்லாம் இல்லை. அவர் மேலே இந்த பேட்டிகளுக்கு அப்பாற்பட்டு ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. சிக்மண்ட் ஃப்ராய்டுன்னு ஒருத்தர் நீங்கள் கேள்வி, உலக பிரசித்தி பெற்ற உளவியல் மருத்துவர். அவர் என்ன சொல்லுவார்னா, நீங்கள் உருவாக்குற புரட்சியாளர்களை, இந்த சமூகத்துக்காக போராடக்கூடியவர்களை என்னால் மாற்றி அமைத்து விட முடியும்னு சொல்லுவார். இந்த பக்கம் பரந்தூரில் இன்றைக்கி யாருக்காகவும் பரந்தூர் கட்டப்பட்டுட்டு இருக்கு? அது தமிழ்நாட்டுக்காக கட்டுறாங்க, ஸ்ரீஹரிகோட்டாக கட்டுறாங்க. ஸ்ரீஹரிகோட்டை கட்டுறதுக்கும் அருண்ராஜ், IRS இவங்களாம் கணக்கு பண்ணி சரி பண்ணி பார்த்தோம்னா இவருடைய திட்டங்கள் என்னங்கிறத நமக்கு தெரிஞ்சு கொள்ள முடியும்.
Vtamil அன்பு வணக்கங்கள். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருப்பவர் திரு தமிழ்நேயன் அவர்கள், தமிழ் தேச மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் அவர்கள். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இன்னைக்கு இருக்கிற அரசியல்ல வந்து தொடர்ந்து பியூரோகிராட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய IAS, IPS, IRS அப்படின்ற நிர்வாக அட்மினிஸ்ட்ரேஷன் லெவல்ல இருக்கவங்க எல்லாம் வந்து அரசியலுக்குள்ள சேர்றாங்க. அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
குறிப்பாக யாரும் அரசியலில் சேரக்கூடாதுன்னு நம்ம வந்து ஒரு கோரிக்கை வைக்க முடியாது. தொடக்க காலத்திலிருந்து இந்த உயர்ந்தபட்ச பதவிகளாக இருக்கக்கூடிய பொறுப்புலேருந்து வர்றவங்க தீர்மானிக்கக்கூடிய இடங்களில் இருக்கிற பதவிகளில் வர்றது வந்து கட்சிகள் நடந்தது தான். அது வந்து தொடர்ச்சியாக நடந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட 52லேருந்து இந்த நடந்துகிட்ருக்கு. காரணம் என்னென்னா, அவங்க ஒரு நிர்வாக ரீதியாக தன்னை ஒழுங்குபடுத்தி கொண்டவர்களாக இந்திய அரசியலமைப்பு கொடுத்துருக்கிற முறைகளை ஒழுங்குபடுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவங்க அந்த கட்சிகளுக்கு வழிகாட்ட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அவங்க சேரக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்ல முடியும். இப்போ நடந்து கொண்டிருக்கிற வந்திருக்கிற நடிகர்கள், மற்ற புதிய புதிய கட்சிகள் தொடங்குறவங்களுக்கு இந்த நிர்வாக முறைகள் தெரியல, அவர்களை ஒழுங்குபடுத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில் கூட வந்து நிறைய சேரலாம்.
இப்போ கட்சிகள் வந்து மக்களுக்கான பணிக்காக தான் செய்துட்டு இருக்கோம். இப்போ இவங்க வந்து அரசாங்க தரப்புல வந்து நிர்வாகத்துக்காக வேலை செய்தவங்க. இப்போ இவங்க வந்து மக்களுக்கான பணின்னு வரும்பொழுது அரசுக்கு எதிர்க்கக்கூடிய சூழல் தேவை இருக்குல்ல. மக்களுக்கான வேலைகள் செய்யும் பொழுது எதிர்நிலையில போய் நிற்குவாங்களா, நிற்பாங்களா? அரசுக்கு எதிராக சில வேலைகள் செய்யும் பொழுது அது நிற்பாங்களா? போராட்டங்களோ அந்த மாதிரி ஒருங்கிணைக்கும் பொழுது
இல்லை, அப்படி நிற்கணுங்கிற தேவை இல்லைங்கிறதான் அரசியலமைப்பு நம்ம கொடுத்துருக்கிறது தான். இந்த நிர்வாக முறை இருக்குது, அந்த நிர்வாகத்துக்கு கட்டுப்பட்டு நீங்கள் இயங்குங்க, அப்படி தான் அந்த வடிவத்தை உருவாக்குறாங்க. அப்படிப்பட்டவர்கள் வந்து மக்கள் சிக்கல்கள் எடுக்கிறவங்க மக்களுடைய பிரச்சனைகளுக்காக முன் கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியாது. இன்ன வரைக்கும் அப்படி அது வாய்ப்புகளே கிடையாது. எந்த ஒரு IAS அதிகாரியும் ஒரு ஒரு பெரிய போராட்டங்கள் நடத்தி அதன் மூலியம் மக்களுக்கு தீர்வு கொடுத்ததா நம்ம இது வரைக்கும் படிக்கல.
ம்.
கட்சியினுடைய வேலை திட்டங்களுக்கு இவர்கள் தன்னை ஒழுங்குபடுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக, ஒழுங்குபடுத்தக்கூடியவர்களாக இருக்கிறாங்க.
ஆனா முடிவு எடுக்கக்கூடிய நிலைமையில போய் உட்காந்துக்கிறாங்க. வரும்பொழுதே வந்து அடிப்படை தொண்டனோ இல்ல ஒரு மக்களுக்கான வேலை செய்யணும் ஆட்களாவோ இவங்க வரலையே. முடிவு எடுக்கக்கூடிய ஒரு கட்சியின் நிலைப்பாடும் ஒரு கட்சியோட கொள்கைகளை முடிவெடுக்கக்கூடிய இடங்கள்ல வந்து உட்கார்றாங்க. அது என்ன மாதிரியான சிக்கலை உண்டாக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ குறிப்பாகவே உங்களுக்கு வந்து ஒரு சில செய்திகள் என்னென்னா, ஒரு அரசியல் ஈடுபடுறவங்க, மக்களுக்காக தொடர்ச்சியாக போராடக்கூடியவர்களை ரொம்ப ஏளனமாக பார்க்கக்கூடிய போக்கு என்பது அரசு அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு இருக்கிற தன்மை தான்.
ம். உண்மைதான். ம்.
ஒரு இயல்பாக நடக்கக்கூடிய காவல்துறை உயர் அதிகாரிகளாக இருக்கட்டும், இல்லை குடிமை பணியில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகளாக இருக்கட்டும், ஐஆர்எஸ்ஸாக இருக்கட்டும், இவர்கள் அந்த மக்களுக்காக குரல் கொடுக்கிறவர்கள் ஒன்றும் தெரியாதவர்கள், நாங்கள் தான் அனைத்தும் தெரிஞ்சவங்க, இவங்க எதுக்கு போராடுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம்.
ம். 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 ம்.
ஒரு குறிப்பாக வந்து ஒரு முன்னாள் அதிகாரி வந்து சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் போன்ற பகுதிகளில் அந்த அந்த முறையை ஒழுங்குபடுத்தணுங்கிறதுக்காக போன இந்திய அரசால் ஒழுங்குபடுத்தப்பட்டக்கூடிய ஒரு அதிகாரியாக போகிறாரு.
ம். ம்.
அவர் என்ன சொல்கிறார், இந்த மக்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது, அது வந்து டாடா நிறுவனங்கள், அதானி போன்ற நிறுவனங்கள் மிகப்பெரிய அளவில் கொள்ளையடிப்பதற்காக அந்த மக்களை, பழங்குடி மக்கள் வெளியேற்றணுங்கிற ஒரு செய்தி போய் அவர் ரொம்ப எளிமையாக சொல்கிறாரு.
ம். உண்மைதான். ம்.
ஒரு தொலைக்காட்சியும் ஒரு மின்சாரமும் ஒரு குடும்ப அட்டையும் கொடுத்துட்டா பிரச்சனையே தீர்ந்துருச்சு அப்படிங்கிறார்.
ம். ம்.
ஒரு நிர்வாக ரீதியாக இது கொடுக்கல, இந்த அரசு இந்த நிர்வாகம் கொடுக்கல, கொடுத்துட்டா சரியாயிடும், நாங்கள் கொடுப்போம்.
ம். அந்த மக்களுக்கான அடிப்படை சிக்கல் என்னன்னு அவங்களுக்கு புரியலன்னு சொல்ல வரீங்க.
புரியல, அதை புரிய வேண்டிய அவசியமும் அவங்களுக்கு இல்லைன்னு அவங்க ஒரு அரசுக்கு ஒரு இது கொடுக்குறாங்க, அவ்வளோதான்.
ம். ம்.
அவர் அதுக்கப்புறம் வெளியே வந்துடுறாரு.
இப்போ தமிழ்நாட்டுல நீங்க அங்க சத்தீஸ்கர் அங்க மாநிலங்கள்ல ஒரிசா மாநிலங்கள்ல சொல்றீங்க. தமிழ்நாட்டுல இப்ப சமீபமா வந்து Annamalai யில இருந்து மக்கள் நீதி மய்யம் கட்சியா இருக்கட்டும், இப்ப சமீபமா vijay அவர்கள் கட்சியா இருக்கட்டும், இப்ப தொடர்ச்சியா வந்து காங்கிரஸ்ல சசிகாந்த் செந்திலா இருக்கட்டும், எல்லாருமே வந்து உள்ள வந்துகிட்டு இருக்காங்க. அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்தா உள்ள வராங்க. இந்த மாதிரியான போக்கு வந்து தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள என்ன சிக்கலை கொண்டு வரும்? நீங்க இயக்கவாதியா அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போது நீங்கள் காங்கிரஸ் கட்சியில் கூட ஒரு எம்பி வந்துடுறாரு, ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தவர்.
ம்.
உடனே வந்து ஒரு அவர் எங்கே நிற்கிறாரு, அவருடைய திருவள்ளூர் தொகுதியில் ரிசர்வ் தொகுதியில் நிற்கிறார்.
திருவள்ளூர். ம். ம்.
அவர் ஒரு தலித் இனத்தை அடையாளப்படுத்தி கொண்டு நின்று வெற்றி பெற்று எம்பி ஆயிடுறாரு.
ம். ம்.
அவர் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைசூரில் கலெக்டராக இருக்கிறாரு.
ம். ம்.
இங்கே வந்தோடனே திருப்பியும் எம்பி ஆயிடுறாரு.
ம்.
அப்போ அவருக்கு இந்த மக்களுடைய பிரச்சனை என்ன தெரியும்னா, பெரிய அளவு தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
ஆனால் அவங்க வந்து என்னென்னா சர்வே பண்ணுறாங்க, அனைத்து தகவலையும் தொகுத்து என்னென்ன பிரச்சனை இருக்குது நமக்கு அது சொன்னால் போதும் அப்படிங்கிறது.
ம். அந்த மக்கள் மத்தியில அந்த பின்பத்துக்குள்ள கிரியேட் பண்ண ஐஏஎஸ்னா பெரிய அறிவாளின்ற அந்த பின்பம் கிடைச்சிடுதோ?
இல்லை, அது ஐஏஎஸ் அதிகாரி பிம்பங்கிட்ட மட்டும் கிடையாது.
ம்.
ஒரு அதிக இயல்பாக ஒரு அரசு ஊழியர்கள் இந்த சமூகத்திலிருந்து அப்பாற்பட்டவர்களாக தன்னை கருதி கொள்கிற வடிவம் தான் அந்த வேலை வாய்ப்புகள். அப்போ அந்த வேலை வாய்ப்பு அதுலேருந்து பெற்றுக்கொள்கிறவங்க எல்லாமே என்னென்னா அடித்தட்டு மக்கள் வந்து வெளியே ஏறுறாங்க அவங்க. ஒரு நம்ம குடும்பங்களில் கூட நம்ம அண்ணன் ஏதோ ஒருத்தர் அரசு ஊழியராக இருந்தாருன்னா அவர் அந்த குடும்பத்துக்கு வெளியே போகிறார் பாருங்க, இயல்பு வெளியே வருவார். இதுதான் நடந்துகிட்ருக்கு. அப்போ இவர்கள் ஒன்றும் தெரியாது, எனக்கு விவரம் தெரியும் அப்படிங்கிற கருத்தோட்டங்களை வந்து இவங்க தொடர்ச்சியாக பரப்புகிறாங்க. அதுக்கு மேல் பொறுப்பில் இருக்கிறவங்க இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி Annamalai வந்து தினமும் ஒரு அறிக்கை விடுறாரு, பரபரப்பான செய்தியை விடுறாரு. இன்றைக்கி செல்வ பெருந்தகையோ இல்லை மற்ற காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற இல்லை bjp யில் இருக்கிற தலைவர்கள்லாம் இப்போது பொன் ராதாகிருஷ்ணன் ஆமாம்
இல்ல கடந்த இப்போ அமித்ஷா வந்ததுல கூட Annamalai ஏறணும்னு பெரிய கைத்தட்டல் கிடையாது, நயினார் நாகேந்திரன் அப்படி கைத்தட்டல் கிடைக்கல.
இப்போ காயத்தில் நடக்குது, அண்ணா என்ன ஒன்றும் நடக்கலை. அப்போ என்னென்னா இவங்களாம் ஒரு பெரிய ஐக்கான் அந்த பார்வை வந்து உருவாக்குறாங்க.
ம்.
அவங்க உருவாக்கி நான் எங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படி ஒன்றும் பெரிய தெரிற மாதிரி எனக்கு தெரியல.
ம். ம். ம்.
ஆனால் இவர்கள் ஒரு குறிப்பிட்ட மீடியா வழியாக தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்றதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் அதிகமாக மீடியாவில் கவர் பண்ணவர் Annamalai தான்.
ம். ம். ம்.
கட்சி இருக்கா இல்லையாங்கிறது ரெண்டாவது செய்தியாக இருந்தாலும் கூட அவர் இருக்கிறார், கட்சி பெரிய அளவில் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க.
ம். ம்.
இதுதான் அந்த பதவிகளுக்கு வந்து அதே போன்ற பதவிகளில் அதிமுக மலைச்சாமின்னு ஒரு எம்பி இருந்தார், அவரும் ஐஏஎஸ்ஸாக இருந்துட்டு வந்தவர் தான்.
ம்.
அவருக்கு அந்த இது கிடைக்கலையே, ஏன்னா அதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போச்சா.
ம். ம்.
அப்போது ஒரு திட்டமிட்ட நபர்கள் அந்த யார் அதுக்கு இணைந்தவர்களாக இருக்கிறாங்க.
அவங்கள பூஸ்ட் பண்றாங்கன்னு சொல்றீங்க, ஏதோ ஒரு உள்நோக்கத்துக்காக.
ஆமாம் ஆமாம், அந்த யார் உள்நோக்கம் தான். அதில் என்ன பெரிய வெளிப்படையாக அவங்க சொல்கிறாங்களே.
ம்.
அவங்க எந்த இப்போது காவிரி சிக்கலாக தீர்த்துடலாமே, முல்லைப்பெரியார் பிரச்சனையாக தீர்த்துடலாமே, எல்லாமே சரி பண்ணிடலாமே.
ம். ம்.
என்ன சரி பண்ணாங்க அவங்க?
ம்.
அடிப்படை மக்களுக்கான காவிரி சிக்கல் என்ன பிரச்சனை வந்தாலும் கூட அதை சரி பண்ணுவதற்கு அவங்க தயங்குனது கிடையாது, எந்த விதமான முயற்சியும் எடுத்தது கிடையாது.
ம். ம்.
ஆனால் அவங்களால முடியும்னு சொல்லிடுவாங்க.
ம்.
இதுதான் அந்த நிர்வாக முறை.
இப்போ புதிய கட்சி, அதாவது தமிழக வெற்றி கழகம் vijay அவர்கள் தொடங்குகிறார், நடிகர் vijay தொடங்குகிறார் தமிழக வெற்றி. அதுல வந்து ஒரு IRS அதிகாரி, அவர் வந்து அருண்ராஜ்னு சொல்லி ஒருத்தர் வந்து இணைஞ்சிருக்காரு. அவரு உள்ள வரும்பொழுதே நான் நீண்ட கால நண்பர் அப்படின்னு சொல்லி vijay அவர் ஒரு நீண்ட கால நண்பர், நான் ஒரு IRS அதிகாரியா இருந்தேன், விருப்ப ஓய்வு பெற்றுட்டு இப்போ நான் வந்து விஜயோட மக்கள் பணிக்காக வந்திருக்கேன்னு சொல்லி சொல்றாரு. அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, இப்போ வந்து என்னென்னா அவர் இணைந்த உடனே ஒரு செய்தி வருது, அவர் தான் அவருடைய வீட்டுக்கு வந்து சீல் வைத்ததாக ஒரு ரெய்டில் வச்சதாக சொல்கிறாங்க,
ம். ம். இல்ல அது இல்ல, தான் இல்லைன்னு சொல்லி மறுக்கிறாரு அதை.
மறுக்கிறாரு. ஆனால் வந்து அந்த செய்திகள் எப்போவுமே ஒரு எதிர்முகாமில் இருக்கிற செய்திகள் பரபரப்பான ஒரு சூழல்.
ம். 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 சொல்லு.
இன்னொன்று, அவர் தன்னை வந்து ஒரு பல இதழ்கள் எழுதுகிற போது கூட தன்னை அப்பர் மிடில் கிளாஸ் தான் சொல்கிறார். நான் எனக்கான இதெல்லாம் இது பண்ண முடியும் இப்படிலாம் செய்திகள் எழுதுகிறாரு.
ம். ம். ம்.
இங்கே வந்து தனித்தனியான அந்த படிச்சுட்டு வரக்கூடிய ஒரு சில நிர்வாக முறைகள் தான்.
ம்.
இப்போது முதல்வருக்கு தனியாக தேர்தல், சட்டமன்ற உறுப்பினருக்கு தனியாக தேர்தலுங்கிறதெல்லாம் இது இந்த நாட்டில் எவ்வளோ பெரிய இதுவாக இருந்தாலும் இப்படிலாம் மாற்றி கொடுக்கணும், மாற்றி கொடுத்தா சரியாயிடும்.
ம்.
இது அனைத்துமே என்னென்னா ஒரு மாற்றத்தை உள்ளாக்கிட்டோம்னா மாறிடும் அப்படிங்கிற ஒரு வடிவத்தை பேசக்கூடியவராக அவர் இருந்தார்.
ம்.
இந்த இடத்துல வந்து பார்க்குற போது அவர்களுடைய பார்வை என்பது நடிகர்களுக்கு அரசியல் அறிவு இருக்காது அப்படின்னு ஒரு பார்வை வளர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு பார்வை.
ம். ஸோ தன்னை வந்து அங்க வளர்த்துக்கலான்ற.
இப்போ எம்ஜிஆர் வருகிற போது எப்படிப்பட்ட தலைவர்கள்லாம் வந்து சேர்ந்தாங்க அவர்கிட்ட அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
அந்த அந்த
அவருடைய சமீப பேட்டி ஒரு தொலைக்காட்சிக்கு வந்து அவர் பேட்டி கொடுத்திருந்தார். அதில் சொல்லியிருந்தார், அருண்ராஜ் அவர்கள் சொல்லியிருந்தாரு, நான் ஐஆர்எஸ்க்காக தேர்ந்தெடுக்கப்பட்டு என்னுடைய ட்ரைனிங் நாக்பூர்ல முடிஞ்ச உடனே நான் முதல்ல வேலையை வந்து ட்ரைனிங்காக என்னை விட்டது வந்து vijay அவர்கள்ட்ட விட்டேன். அது என்னுடைய முதல் அறிமுகம். அதுக்கப்புறம் நான் நண்பராக மாறிட்டேன். அப்பயே நான் முடிவு பண்ணிட்டேன் விஜயோட தான் இருக்கணும்னு சொல்லி சொன்னார். இது ஒரு 3 புள்ளி வந்து இந்த இடத்துல வச்சு பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஒன்று நாக்பூர் யூபிஎஸ்சி ட்ரைனிங், ஐஆர்எஸ்க்கான ட்ரைனிங். மூன்றாவது நேரடியாக vijay. அப்பயே நான் முடிவு பண்ணேன் அவரோட தான் இருக்கணும்னு சொன்னா, அப்போ அவர் கட்சி வச்சு இல்லை. அப்போ இந்த புள்ளிகளை இணைத்து பார்க்கணுமா? ராஜா இவரு எச் ராஜா வந்து ஜோசப் விஜய்னு சொல்றதும்,
ஜோசப் சார்
அதுக்கப்புறம் அவருடைய வளர்ச்சியும், கொள்கை தலைவர்னு பெரியாரையும் அம்பேத்கர் தான் என்னுடைய கொள்கை தலைவர், இது எல்லாத்தையும் வந்து நம்ம அந்த புள்ளிகளை வைத்து கனெக்ட் பண்ணி பார்க்கணுமா? அதுக்கான தேவை இருக்கா? இல்லை இதை சந்தேகப்பட தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவர் பொது தளங்களில் கூட vijay வந்து பெரியாரோட எந்த இடத்துலையும் வந்து செஞ்சது கிடையாது.
ம்.
ஒரு செய்தி.
ம்.
இப்போ விஜயகாந்த் நடிகராக இருந்தாலும் கூட நடிகராக எம்எல்ஏ ஆகிறதுக்கு முன்னாடியே மக்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிற எண்ணம் உடையவராக அவர் இருந்திருக்கிறார்.
ம். ம்.
நிறைய அவருடைய மரணத்துக்கு பிறகான நிகழ்வுகள் நிறைய பதிவுகள் வந்து வருது.
ம். ம். ம்.
என்ன காரணம்னா அவர் அந்த இயல்பான உழைக்கும் மக்களோடு சேர்ந்து சில வேலைகளை செஞ்சுருக்கிறார். இது ஒரு அடுத்ததுலேருந்து வந்து செஞ்சுருக்கிறார்.
இல்ல ரொம்ப அடித்தட்டுல இருந்து வரக்கூடிய.
இவர் அப்படிலாம் வந்ததும் கிடையாது.
ம்.
யார் vijay வந்து அப்படி வந்ததும் கிடையாது.
vijay.
இவர் எங்கிருந்தோ தூக்கிட்டு வந்து அஞ்சலை அம்மாவில் போடுறாரு.
ம்.
விக்கிரவாண்டியில் மாநாடு போடுற
இல்ல அவங்களோட குடும்ப பின்னணியும் வந்து ஒரு வசதியான திரைத்துறை பின்னணின்றதுனால அவருக்கு அந்த அடிப்படை இது இருக்காதுல்ல.
இல்லை இருக்காதுன்னு ஒன்று இல்லை. ஏன் அந்த மாதிரினா ஒரு திட்டமிட்ட ஒரு செய்திகள் பரப்பி அதன் மூலமாக நான் இப்படிலாம் எனக்கு தெரியுங்கிறத ஒன்று அவர் தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறார், தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்கிறார் அவர்.
ம். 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 ம்.
இது வந்து நடக்குது. அப்போ இவர் அதே கேட்டகரியில் தான் இவரும் சொல்கிறாரு.
ம்.
யார்? அருண்ராஜ் வந்து அவர் நேராக நாக்பூர் போகிறாரு. நாக்பூர் போகிறத நீங்கள் முன்னாடி எடுத்துக்கலாம்.
ம்.
அவங்க யூபிஎஸ் அந்த அந்த பயிற்சி முகாம், அதனுடைய நாக்பூருடைய பல வடிவங்கள் நேராக இருக்க அதான் சொல்கிறேன்.
ட்ரைனிங். நாக்பூருக்கு இன்னொரு அடையாளமும் இருக்கு, அதனால தொடர்புபடுத்தி கேட்கிறேன்.
அதிலிருந்து வந்து கடந்து வந்து நேராக வந்து எனக்கு நண்பருங்கிறார்.
ஆ.
எல்லோரும் நண்பராக இருக்கலாம்.
ம்.
நண்பராக இருக்கிறதுலாம் கட்சியில் சேரணுங்கிற அவசியம்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
ஆனால் நண்பர், அதனால் வந்து நான் அவரை இது பண்ணிக்கிறேன், அதை கட்சியில் சேர்றேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
ஆனால் இதனுடைய பின்னணிகள் குறித்தான செய்திகள் அவருக்கான போதுமானது இல்லை அப்படிங்கிறத அவங்க மீண்டும் மீண்டும் நிரூபிக்க முயற்சி பண்ணுறாங்க.
ம். ம்.
விஜய்க்கு வந்து போதுமானது இல்லை. இப்போது ஒரு தற்சமயமாக கூட நடந்து கொண்டிருக்கிற சின்ன சின்ன விஷயங்களில் கூட அவருடைய அணுகுமுறைகள், இன்றைக்கி கூட காலையில் வருகிற போது செய்தி போடுறாங்க, ஈழத்தமிழர் சிக்கல்கள் நடந்து கொண்டிருக்கிற போது அனைவரும் லட்சக்கணக்கில் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
இயல்பான நடிகர்கள் கூட உணர்வுபூர்வமாக வந்து 2 லட்சம் 3 லட்சம் போது இவர் 500 ரூபா கொடுத்துட்டு போகிறாரு.
ம். ம்.
இதுதான் இவருடைய சமூக புரிதல். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெரிய இந்த இடத்துல ஈழத்தமிழர்களுக்காக இந்த மாவீரன் இந்த முள்ளிவாய்க்காலுக்காக உடனே இது பண்ணுறார்.
ம்.
அப்போ அரசியலுக்காக மட்டும் இல்லை, மக்களை ஏமாற்ற வேண்டும் என்கிற அடிப்படையில் இவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா எதனாலும் பண்ண முடியும்.
ம்.
ஒரு அந்த நேரத்துக்கான ஷார்ட் கேமராங்கிற மாதிரி இவங்க நடிகர்கள் பண்ணுற வேலைகளை விஜயம் பண்ணுறாரு. அதுக்கு ஒரு நல்ல பக்கபலமாக அரசியல் ஒழுங்கமைக்கப்பட்ட இடத்துலையும் அதிகார மையங்களோட பேசுவதற்கு அருண்ராஜ் தேவைப்படலாம், நண்பருங்கிற அடிப்படையில் தேவைப்படலாம். அதான் கட்சி சேர்ந்திருக்கலாம்.
நீங்க முன்னாடி சொன்னதை நினைவு கூற விரும்புறேன். அவரோட ரெய்டுக்கு வந்து போகும்பொழுது இவர் வந்தாருன்னு சொல்லி சொன்னாங்களா? ஆனா இவரே என்ன சொல்றாரு, ரெய்டு நடக்கும்பொழுது நான் IRS தமிழ்நாட்டில தான் இருந்தேன், என்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தாமல் என் நண்பருக்கு நான் உதவி செய்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துருக்கிறாரு. அப்போ அன்னைக்கு அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நம்ம எடுக்க முடியும். நண்பருக்கு உதவுனன்னு சொன்னா அப்போ இவர் வந்து நேர்மையான ஆளா தான் இருப்பாரா விஜய் அவருடைய பயணிக்க? இல்ல விஜயோட பயணம் வந்து நேர்மையான பயணமா தான் இருக்குமா?
இல்லை, அவர் நண்பர்கள் அடிப்படையில் உதவி பண்ணார் என்ன பண்ணுவார்?
உங்களுடைய பார்வை?
இந்த ஃபைல்லாம் எடுத்து மாறிங்க, அந்த ஃபைல் எடுத்து மாறிங்கன்னு தான் சொல்ல முடியும்.
ம்.
வேற என்ன பெரிய இது இருக்குது, இந்த இடத்த இது மாற்றுங்க, அப்படி மாற்றுங்க, இதான் நண்பராக செய்ய முடியும்.
ம். ம். ம்.
இவரால் அதை தலையிட முடியாதுன்னு இவர் சொல்லுகிற விஷயம் அவரை போய் பாருங்க.
இவரை போய் பாருங்க, அவரை போய் பாருங்க கூட சொல்லி.
இதுதான் இந்த மாதிரியான ஒரு ரெண்டாம் தரமான வேலைகளை செய்யக்கூடியவர்களாக அப்போவே எல்லா இடத்துலையும் இவங்க இருப்பாங்கிறதுக்கான அடிப்படை தான் அருண்ராஜ்.
ம். ம்.
வேற என்ன உதவி பண்ண முடியும்? இப்போ நீங்கள் நண்பராக இருக்க என்ன சொல்ல முடியும்? அந்த லைட் ஆஃப் பண்ணுங்க, இது பண்ணுங்க, இது பண்ணுங்க, செய்யுங்க, மறைவாடுங்க, அப்படி இப்படி சொல்ல முடியும்.
ம். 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 ம்.
இதை தான் அவர் அன்றைக்கி விஜய் செஞ்சுருக்கிறாரு. அதனால நண்பராக இருக்கிறார். மீண்டும் கட்சி ஆரம்பித்தோடனே அதை சட்டப்பூர்வமாக செய்வதற்கு இப்போ அதை பயன்படுத்திடுவோம்.
கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு கூட உதவி செய்தீங்களான்னு கேட்டதுக்கு இதை பத்தி நம்ம இன்னொரு நாள் பேசலாம்னு சொல்லி சொன்னாரு. அப்ப கட்சி ஆரம்பிக்கும் பொழுதே இவர் வந்து உறுதுணையா தான் இருந்திருப்பாரோ, அவரோட அதிகாரத்தை பயன்படுத்தி எல்லாத்தையும் செய்து கொடுத்திருப்பாரோன்ற கேள்வியும் இருக்கு.
இல்லை வரும், அதான் அவரு சொல்கிறேன்னு சொல்லிட்டாரு.
ம்.
ஒருவேளை தேர்தல் நேரத்தில் வந்தாலும் வரும்.
ம்.
இன்ன வரைக்கும் கூட இன்று நிலையில் கூட அவர் என்ன கொள்கைன்றதை அவர் சொல்லலை.
ம்.
திடீர்னு இளைய காமராஜர்னு சொன்னாங்க, இன்றைக்கி வந்து சொல்லக்கூடாது என்ன அப்படிங்கிறாங்க. நாளைக்கு வாடும் பாரத பிரதமர் மோடின்னு சொன்னால் கூட அதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு இவங்களாம் உருவாக்குறாங்க. ஒரு செய்திகளை உருவாக்கி அதன் மூலமாக பக்கபலமாக இணைத்து கொள்கிறாங்க. அவங்க யார் யாருக்கு என்ன காமராஜருக்கோ இல்லை மோடிக்கோ என்ன கொள்கை இருந்ததுங்கிற விஷயங்களை நம்ம அதுக்கப்புறம் உள்ளே போக வேண்டியதில்லை.
ம். ம்.
ஆனால் இவர்கள் அப்படி ஒரு இணைத்து கொள்ளக்கூடிய போக்குகளை உருவாக்கி கொடுக்குறாங்க. யார் உருவாக்கி கொடுப்பாங்கன்னா, யாரெல்லாம் மக்களால் அறியப்படுகிறார்களோ அவர்களெல்லாம் நிர்வாக ரீதியாக புரிந்து கொண்டு நீங்கள் இதை மாதிரி சொல்லுங்கள், இது ஒரு கான்ட்ரசிவான செய்தி, ஒரு செய்தியாக மாறும், அதன் மூலிமா நீங்கள் ப்ராப்ளம் ஆகலாம்.
ம்.
இப்படி சொல்லக்கூடியவங்க யாருன்னா நிர்வாக ரீதியாக இருக்கிறவங்க மட்டும் தான் செய்ய முடியும். அந்த நிர்வாக ரீதியாகத்தான் மாநாடு விழாவை திட்டமிட்டிருக்கலாம்.
நீங்க நான் சொல்றதை புரிஞ்சுக்கிட்டா அப்போ மக்களுடைய பிரச்சனைன்னு வரும்பொழுது அரசு தரப்பு எப்படி யோசிக்கணும் தான் இவங்க எல்லாம் யோசிப்பாங்கன்ற வகையில நீங்க சொல்றீங்க. அப்ப அப்படிதான் நான் புரிஞ்சுக்கணுமா?
ஆமாம், அப்படி தான் புரிஞ்சுக்க முடியும் நம்ம.
நல்லது. இப்போ தமிழ் தேசியவாதியா நீங்க வந்து இந்த கேள்வியை முன்வைக்கிறேன். தமிழ் தேசிய வட்டத்துல வந்து அவர் ஒரு தமிழ் பிள்ளை, அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, கொஞ்சம் காலம் கொடுங்க, அவரும் வந்து நமக்கான அரசியலை பேச ஆரம்பிப்பாருன்னு சொல்லி ஒரு ஒரு பக்கம் வந்து பேச்சுகள் நடந்துட்டு இருக்கு, தமிழர் அவரும் அப்படின்னு சொல்லி. அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன, உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, தமிழ் பிள்ளை எல்லாமே தமிழ்நாடு தமிழ் பிள்ளைகள் தான். தமிழ் பிள்ளைகளுக்கும் இந்த சமூகத்துக்கும் என்ன, இப்போ என்னுடைய தமிழ் பிள்ளை இருக்குன்னா அது என்ன தமிழ் படிக்குது என்னன்றது பற்றியான விஷயங்கள் இருக்கணும்ல. இப்போ
இல்ல, அவரும் தமிழ் தமிழ் தமிழ்நாடுலாம் பேசுறாரு, அதை பத்தியான பேச்சுகள்லாம் நான் செய்வேன்.
இல்லை, ஒரு படத்துக்கான ஒரு வசனம் எழுதுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது?
தமிழுக்கும் போராடுவேன்.
ஒரு 4 இணை இயக்குனர் வச்சுக்கிட்டா ஒரு வசனம் எழுதலாம். வசனம் எழுதுனா தமிழ் பிள்ளை வேறு என்ன?
வசனகர்த்தா போதும்னு சொல்றீங்களா அவரோட அரசியலுக்கு?
இது எம்ஜிஆருக்கு மட்டும் என்ன நடந்தது? இதுதான் நடந்தது. எம்ஜிஆருக்கு வீரப்பன் மாதிரி ஆளுங்க, அப்புறம் கண்ணதாசன் போன்றவங்களாம் இருந்தாங்க, வசனம் எழுதி கொடுத்தாங்க, அவர் படம் நடித்தார். மக்கள் அந்த காலத்தில் இந்த வாய்ப்புகள்லாம் இல்லை, அவர் மேலே வந்தார். இன்றைக்கி இதெல்லாம் கடந்து வரணுங்கிறதுக்கு கூட தமிழ் பிள்ளையாக இருக்கிறதுக்கு ஒரு முறை வேணும். இப்போ நம்மளை போன்றவர்களே தமிழ் பிள்ளையாக இருக்கிறதுக்கு கடுமையாக போராட வேண்டிய ஒரு சூழல் இருக்கும்போது அவர் என்ன தமிழ் பிள்ளையாக இருக்காருன்னு தெரியல. நம்ம காலம் சொல்லுதுன்றது விஷயத்தை விட இதெல்லாம் ஒரு வகையான இந்த மக்களுடைய சிக்கல்களை திசை மாற்றுவதற்காக வருகிற தலைவர்களாக தான் என்னால். அதுக்கு எந்த இடத்துல மையமாக இருக்குது அப்படின்னா தமிழ் தேசம் மையமாக இருக்குது. இனி விரும்பியோ விரும்பாமலேயோ வந்து என்னென்னா ஒரு உலக நாடுகள் சேர்ந்துக்கிட்டு ஒரு வகையான பொருளாதார சுரண்டலை வந்து மையப்படுத்தக்கூடிய இடமாக வந்து நீங்கள் பார்க்குறீங்க. 100 டோல்கேட்டை வச்சுருக்கிற நாடு தான் தமிழ்நாடு. அப்போலாம் இந்த நாட்டை கொள்ளடிப்பதற்கு தமிழ்நாட்டில் எந்த இடத்துக்கும் 5 நிமிடத்தில் முதன்மை சாலையில் கடந்துடலாம். அப்போ இந்த நாட்டினுடைய எல்லா வளங்களையும் அவர்களுக்கான அதுக்கு என்ன பேரில் வைக்கலாம்னு தமிழ் பிள்ளைங்கிற பேரில் vijay போன்றவங்க கூட படம் நாளைக்கு அடுத்த படம் வந்தாலும் வரலாம்.
இல்ல, இப்படி புரிஞ்சுக்கிறேன். இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழல்ல தமிழ் கருத்தியல், தமிழ்ன்ற கருத்தியல் வந்து மேலோங்கி வரதா நீங்களே கூட எங்களுக்கு கொடுத்த பேட்டியிலே முன்கூட்டி சொல்லியிருக்கீங்க. இது வளர்ந்து வரக்கூடிய சூழல்ல இதை மடைமாற்ற தேவைப்படுகிறாரா? அப்படி ஒரு பார்வையை நான் பார்க்கணுமா? ஏன்னா இனி அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்து ரசிகர்களா அவருக்கு பின்னாடி இருக்காங்க. அப்படி எண்ணக்கூடியவங்களை வேற வழி மாற்றி நடிகர் பின்னாடி கொண்டு போறதுக்கான வழியா இது அமையும்னு நீங்க நினைக்கிறீங்களா? நீங்க சொல்றது நான் கேட்கிறேன்.
இந்த பேட்டிகளுக்கு அப்பாற்பட்டு ஒரு விஷயம் ஒன்று இருக்குது.
ம்.
என்னென்னா, சிக்மண்ட் ஃப்ராய்டுன்னு ஒருத்தர் நீங்கள் கேள்வி, உலக பிரசித்தி பெற்ற உளவியல் மருத்துவர்.
ம். ம்.
அவர் என்ன சொல்லுவார்னா, நீங்கள் உருவாக்குற புரட்சியாளர்களை, இந்த சமூகத்தை போராடக்கூடியவர்களை என்னால் மாற்றி அமைத்து விட முடியும்னு சொல்லுவார்.
ம். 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 ம்.
அதுக்கு அவருடைய மார்க்சியத்தினுடைய எதிர்முக அந்த ஃப்ராய்டுக்கு எதிர்முகாமல் இருக்கிற மார்க்சியர்கள் அழகாக சொல்லுவாங்க.
ம்.
என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக அந்த புரட்சியாளர்களை உங்களால் மாற்ற முடியும், ஆனால் அவர்கள் வைத்த கோரிக்கை உங்களால் வந்து சரி செய்ய முடியாது, அவர்களுடைய பட்டினியை உங்களால் சரி செய்ய முடியாது, அந்த நாட்டினுடைய செல்வ வளங்களை கொள்ளையடிப்பவர்களை, முதலாளிகளை உங்களால் சரி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
இதுதான் வரலாறு.
ம்.
இவர்கள் எதனாலும் பேசலாம், ஆனால் இன்று நடந்து கொண்டிருக்கிற சிக்கல்களுக்கு இவர்கள் எந்த இடத்துல முகம் கொடுத்துருக்கிறார்கள்.
ம். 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 ம்.
ஏன் முள்ளிவாய்க்கால் நடக்கிற போது, அவ்வளோ நடக்கிற போது அவர் இங்கே தானே இருந்தார், கண்ணீர் விட்டாரா?
அவர் பேசல.
அப்படிப்பட்ட கருணாநிதியே ஒரு அரை நாள் கடற்கரையில் உண்ணாவிரதம் இருந்துட்டு போனவர் தான்.
உண்ணாவிரதம். ம்.
இதெல்லாம் தான் தமிழுக்கே தலைவர், தமிழ தலைவர்னு சொல்லக்கூடிய அவரே இப்படி தான் இருந்திருக்கிறார்.
ம்.
அப்போ நிறைய கட்சிகள் இருந்திருக்கு அப்போவே கூட. என்ன பண்ணாங்க?
ம். ம்.
அப்போ இன்றைக்கி நடந்து கொண்டிருக்கிற போராட்டங்கள், டங்ஸ்டன் போராட்டம் நடந்தது.
ம்.
இந்த பக்கம் பரந்தூரில் இன்றைக்கி யாருக்காகவும் பரந்தூர் கட்டப்பட்டுருக்கு?
ம்.
அது தமிழ்நாடுக்காக கட்டுறாங்க, ஸ்ரீஹரிகோட்டாக கட்டுறாங்க.
ம். ம்.
ஸ்ரீஹரிகோட்டை கட்டுறதுக்கும் அருண்ராஜ், IRS இவங்களாம் கணக்கு பண்ணி சரி பண்ணி பார்த்தோம்னா இவருடைய திட்டங்கள் என்னங்கிறத நமக்கு தெரிஞ்சு கொள்ள முடியும்.
ம்.
அடிப்படை மக்களுக்கான எந்த தீர்வுகளையும் சொல்கிறதுக்கான இவர்கள் அந்த களத்தில் இறங்கினா மட்டும்தான் முடியும்.
ம். இல்ல, இப்போ கர்நாடகால சமீபம் ஒரு, அதுவும் வந்து திரைத்துறை சார்ந்தது தான். தமிழ் தான் எல்லாத்துக்கான தாய்மொழின்னு நம்ம சொல்லும் பொழுது அதுக்கான கடுமையான எதிர்ப்பு அங்க இருந்து அந்த படங்களே வந்து ஓட முடியாத அளவுக்கு செய்வோம்னு சொல்லி கடுமையான எதிர்ப்பு இருந்துச்சு அங்க. அதற்கு கூட இவர் வாய் திறக்கலன்னு சமூகத்துல வந்து ஒரு பெரிய அதிருப்தி வந்து vijay அவர் மேல இருக்கு. அப்படி தமிழ்னு பேச வேணும் அப்படின்னு அரசியல் செய்ய வரணும்னு சொல்லி சொல்றவர் ஏன் இதெல்லாம் தவிர்க்கிறாரு?
நம்ம அடுத்த ஒரு படம் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ அதுக்கான முதலீடு போட்டிருக்கிறாரு, அது வரணும்ல.
அப்ப இது வியாபாரம் தானா? அரசியலும் வியாபாரம் தானா? தேவைக்கேற்ப பேசுறது தானா?
இல்லை, அரசியலுங்கிறது வியாபாரமாக தானே மாற்றத்துக்கு தானே காங்கிரஸ் கட்சியிலேருந்தே தொடங்குது.
ம், ம்.
காங்கிரஸுடைய பெரிய ஊழல், முந்திரா வழக்கு ஊழல் எங்கே தொடங்குதுன்னா இங்கேருந்து தொடங்குது உங்களுக்கு.
ம்.
அப்போ அது பெரிய வியாபாரிகள் சேரக்கூடிய காங்கிரஸ் கட்சியில் பெரும்பாலுமே
ம். வேட்டுக்குடி.
பனியாக்கள் தான் இருந்தாங்க. இதுதான் நம்ம பனியாக்கள் அதிகமாக இருந்த கட்சி.
ம். கட்சி.
பட்டியலேருந்து தொடங்கி நமக்கு டாட்டாலேருந்து எல்லாம் கணக்கு பண்ணலாமே.
ம்.
அது வியாபாரிகள் தானே அவங்க. இப்போ அதானி பற்றி பேசுகிறோம் நம்ம.
ம். ம்.
அதானி ஒரு வியாபாரி தானே.
ம்.
அவர் தமிழ்நாடாக இருந்தால் என்ன, வேறு எங்கேயாவது இருந்தால் என்ன, வியாபாரம் பண்ணுறது தான் அவருடைய நோக்கம்.
இல்ல, அவங்கெல்லாம் வியாபாரிகள், நேரடியா தங்களை வியாபாரிகள் சொல்லியிருக்காங்க. டாட்டாவும் சரி, அதானியும் சரி, ரிலையன்ஸ் அவங்கெல்லாம் தங்களை வியாபாரிகள் சொல்லியிருக்காங்க. vijay வந்து அரசியல் செய்யறோம், மக்களுக்கான அரசியல் செய்யறோம்னு சொல்லி வர்றாரு. அங்கதானே கேள்வியே வருது.
இல்லை, மக்களுக்கான அரசியல் பண்ணணும் இது வரைக்கும் நீங்கள் சொல்கிறீங்க சரி, ஆனால் அது மாதிரி எதுவும் பெரிய அறிக்கைகளும் கொடுக்கலையே அவர்.
ம்.
என்ன செய்ய போகிறதா சொன்னார் அவர் இது வரைக்கும் vijay?
Tamil மாணவர்களுக்கு கல்வி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காரு. இப்ப
அது நான் கூட தான் கொடுக்க முடியும். 10 பேருக்கு நோட்டு புக்கு வாங்கி கொடுக்க முடியும்.
ம்.
அதுக்காக தமிழ் பிள்ளைகள்லாம் கல்வி கொடுத்துட முடியுமா?
ம்.
இங்கே தமிழே கிடையாது.
ம்.
இங்கே எல்லா பள்ளிகளும் வந்து அரசு பள்ளிகளில் 99% ஆங்கில வழி பள்ளியில் படிச்சுட்டு இருக்கு குழந்தைங்க.
ம்.
அப்படிங்கும்போது என்ன தமிழ் பிள்ளைகளுக்கு கொடுப்பீங்க?
இல்ல, அவங்க சொல்றதை தாண்டி போகக்கூடிய மாணவர்களும் பெற்றோர்களும் கூட வந்து அவரை சந்திக்கிறதுக்காக தான் என் பையன் படிச்சா மதிப்பெண் எடுத்தான், என் மகள் படிச்சா மதிப்பெண் எடுத்தான்னு சொல்லி சொல்றாங்களே, அது அந்த சமூகத்துக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதெல்லாம் பேசுகிற அளவுக்கு இருக்காங்க. அவங்க கொடுக்குற நாடகங்களுக்கெல்லாம் அவசியம் இல்லை. ஏதோ அவங்க வெற்றி பெறணும்னு நினைக்கிறாங்க, அவ்வளோதான். அதெல்லாம் ஒரு செய்தி மக்கள் மத்தியில் போகும்னு நினைக்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் முடிஞ்சு போன வரலாறு தான்.
ம். ம்.
அதெல்லாம் முன்னாடி கொடுத்துட்டாங்க, நிறைய பேர் கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரிலாம் அது கொடுத்து அதனால் பெரிய மாற்றங்கள் உருவாகலை.
ம். ம்.
நிறைய பேர் சொல்லப்போனால் நிறைய கல்விக்காக கொடுத்தவங்களாம் பேரே இல்லாமல் போனவங்களாம் உண்டு.
ம்.
நீங்கள் சொல்லக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி கல்விக்காக கொடுத்து ஒரு சமூகமாக இருந்து கல்வி கொடுத்து மக்களை படிக்க வச்சு நீதிபதி ஆக்கணவங்களாம் உண்டு.
ம். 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 ம்.
ஆனால் அவங்க யார் கல்வி கொடுத்தாங்களோ அவங்க பேர் தெரியாது.
ம்.
ஆனால் இவர் கல்வியே கொடுக்கல, இவர் பேர் தெரியுது.
ம்.
இதுதான் நீ வரலாற்றில் தலைகீழான செய்திகளாக இன்றைக்கி இருக்குது.
இன்னைக்கு இருக்கிற இளைஞர் சமூகத்துக்கு ஒரு தமிழ் தேசிய வட்டத்துல இருந்து நீங்க ஒரு சமிக்கை கொடுக்கணும், ஒரு அலர்ட் கொடுக்கணும் அப்படின்னா, விஜயை பின்பற்றவங்களும் சரி பின்பற்றாதவங்களும் சரி, அவங்களுக்கு ஒரு சமிக்கை கொடுக்கணும்னா என்ன நீங்க கொடுப்பீங்க அரசியல் ரீதியா?
இல்லை, அரசியல் ரீதியாக ஒரு பதில் ஏதாவது ஒரு கொள்கை அறிக்கையோ கொள்கையாவோ ஏதாவது சொல்கிறாரு அப்படின்னா கூட நாம் ஏதாவது இளைஞர்களுக்கு சொல்லலாம்.
இல்ல, விஜயை தாண்டி ஒரு அரசியல் புரிதலுக்குள்ள இந்த இளைஞர் பட்டாளம் வந்து வரணும், தமிழ் தேசியம், தமிழ்நாடு, தமிழர்னு வரணும்னா அவங்களுக்கான செய்தியா நீங்க என்ன கொடுப்பீங்க?
இல்லை, அவங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு நம்ம தனியாக சொல்ல முடியாது. அவங்க அடிப்படையில் தமிழர்களுக்கான போராடுவதற்கான இடத்துல தமிழருடைய சிக்கல்களை முகம் கொடுக்கக்கூடிய வாங்கன்னு சொல்லக்கூடிய அளவு தான் அவங்க இளைஞர்களை நமக்கு சொல்ல முடியும்.
ம். ம்.
இளைஞர்களே வரணும். ஒருவேளை நீங்கள் அந்த கட்சியில் இருந்தீங்கன்னா அந்த தலைமையை வந்து நெருக்கடி கொடுத்து இதுக்கு நீங்கள் போராட வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இளைஞர்கள் இருக்கிறாங்கன்னா இருந்தாங்கன்னா அது ஒரு பெரிய மாற்றத்துக்குரியதாக இருக்கலாம்.
ம். இந்த கேள்வி ஏன் கேட்டேன் அப்படின்னா, நீங்களாம் கொண்டாடக்கூடிய தமிழ் தேசியவாதியா இருக்கக்கூடிய velmurugan வந்து இந்த இப்போ சமீபத்துல ஒரு பேச்சுல வந்து குழந்தைங்களை வந்து இப்படி வழி நடத்தாதீங்க, பெற்றோர்களை வந்து பேசியிருந்தாரு. அவரை வந்து திட்டக்கூடியவங்க சமூக வலைதளங்கள்லயோ இல்லை நேரடியா பேட்டிகள்ல தொலைக்காட்சிகள்ல திட்டக்கூடியவங்க எல்லாம் நிறைய பேர் இளைஞர்களா இருக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து புரியாத இதை செய்யறாங்களா? தமிழ் தேசியம்னா என்ன, யார் போராட வருவாங்க அப்படின்றது தெரியாம செய்யறாங்களா? அவங்களுக்கான அறிவுரை என்ன? இப்போ விஜயையும் velmurugan அவர்களையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய இடம் சரியானது தானான்றத வந்து கேட்கிறேன்.
இல்லை, அவர் ஏன் போராடுறாரு, velmurugan ஏன் போராடுறாரு தான் அவங்க கேட்பாங்க.
ம்.
அடுத்த இதை கூட நீங்கள் இப்போ அவசியம் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க அவங்க.
ம். அது ஏன் போராடணும்ல? ம். ம்.
நீங்கள் நடிங்க, படம் நடிங்க, அது செய்யுங்க, இல்லை இது பண்ணுங்க அப்படி தான் சொல்லுவாங்க.
ம். ம்.
ஒரு விஷய செய்திக்காகவோ முந்திரிக்காட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறதுங்கிறதோ, இல்லை நெய்வேலியில் என்ன நடந்து கொண்டிருக்கிறதோ, காவிரி சிக்கல் என்ன அவர் பண்ணாருங்கிறது, பல்வேறு தொடர்ச்சியான போராட்டங்கள், ஏன் சுங்கத்தில் இலவயமாக சுங்கத்தை மூடுங்கன்னு சொல்லுவதோ, இப்படி பல சிக்கல்கள் இருக்குது.
ம். ம். ம்.
அதுக்கெல்லாம் நீங்கள் எதுக்கு போகிறீங்க, நீங்கள் பாட்டுக்கு ஜாலியாக இருங்க இப்படின்னு சொல்வதற்கான ஆட்களாக தான் இந்த இளைஞர்கள் சொல்லக்கூடிய நீங்கள் அதை தான் செய்ய சொல்கிறாங்க அவங்க.
ம். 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 ம்.
நீங்கள் போராடாதீங்க, போராடுவது தவறு, போராடாமல் எப்படி நாம் மட்டும் வாழ்வது அப்படிங்கிற ஒரு வகையான செய்தி தான் அதுதான்.
ம். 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 நான் நல்லா இருந்தா போதும், அந்த மனநிலை, அந்த அரசியலுக்குள்ள இருக்காங்க இன்னைக்கு.
அந்த அரசியல், அந்த அந்த அரசியலுக்குள்ளே ஆட்படுறாங்க.
ம்.
இப்போது ஒரு செய்திகள் என்ன ஊடகத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாமே அவங்க வாழ்க்கையை பார்க்கணும். இது எங்கன்னா உலகமயமாக்கல் உருவாக்கி கொடுத்துருக்கிற ஒரு கோட்பாடு.
ம். ம். நீங்க சாதிக்கணும் வாழ்க்கையில, உங்க குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்.
சாதிக்கணும், முன்னேறலாம், வாய்ப்பு இருக்குது, முன்னேறலாம், வாய்ப்பு இருக்குது, கல்வி இருக்குது, கல்வி எவ்வளோ எல்லாம் தான் கல்வி கட்டுறாங்க, எப்படி முன்னேற முடியும்?
ம். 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 ம்.
அமெரிக்காவில் நடந்து கொண்டு கலவரம் என்ன கலவரம்?
ம்.
இங்கிலாந்தில் யாரும் படிக்காத பழங்குடி மக்களை போராடிட்டு இருக்கிறாங்க, கலவரத்துக்கு யார் காரணம்?
ம். ம்.
ஃப்ரான்ஸில் என்ன போராட்டம்? பழங்குடி மக்கள் போராட்டமா அது?
ம்.
கல்வி மாணவர்கள் நடத்துகிற போராட்டம் தானே. அமெரிக்காவில் இப்போ லாஸ் ஏஞ்சல்ஸ் நடந்து கொண்ட கலவரம் என்ன கலவரம்?
ம்.
ஏன்னா நியூயார்க்கில் பற்றி எரிய போகுது இப்போது.
ஆமா.
ஏன்னா அதுதான் உலகத்தினுடைய பங்கு சந்தை தீர்மானிக்கக்கூடிய இடம். அங்கே என்ன பழங்குடி மக்களா இல்லை உன்னிந்திரியா கல்வி கற்காத மக்களா?
அறிவில்ல.
அதுவும் இல்லை பிரச்சனை.
ம்.
பிரச்சனை இருக்கிறது. பிரச்சனையை திசை மாற்றுவதற்கு இந்த மக்கள் கூட்டங்களை வந்து மாற்றுவதற்கு நீ முன்னேறு, நீ முன்னேற சமூகத்தை முன்னேற்றிடலாம்ல.
ம். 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 ம்.
அப்படி சொல்லி சொல்லி இவர்கள் தன்னுடைய இடங்களை மாற்றுகிறார்கள். அவ்வளோதான். அதுக்கு velmurugan போன்றவர்கள் ஏதாவது ஒரு மேடைகளில் போய் பேசுறது, போராட்டம் பண்ணுறது, சிறைக்கு போகிறது.
ம்.
சிறையில் எங்கே பார்த்துருக்கிறார் vijay? படத்தில் கூட பார்த்த மாதிரி எனக்கு தெரியல. vijay ரசிகர் சொல்லக்கூடிய நீங்கள் படத்தில் கூட ஜெயிலை பார்த்த மாதிரி தெரியல எனக்கு.
ம். ம்.
அவர்கள்லாம் இன்றைக்கி பேசக்கூடிய இடத்துல வராங்க. அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது.
ம்.
அந்த இளைஞர்களுக்கும் நெருக்கடிகள் வரப்போது இப்போ நீங்கள் அகமதாபாத்தில் நடந்த ஏர் இந்திய விமானம் விபத்து நடந்திருக்கு.
விமான விபத்து.
அது ஏர் இந்திய விமானம் டாட்டா வாங்கும்போதே நிறைய பேர் சொன்னாங்க, அது மிக மட்டரகமான ஏர் இந்திய நிறுவனம்னு சொன்னாங்க.
ம். ம்.
ஆனால் அது யாருக்கிட்ட கொடுக்குறாங்க? மீண்டும் மீண்டும் அவங்க தான் அந்த நிறுவனம் இருக்குது. மாற்றி கொடுப்பதற்கு கூட இங்கே இருக்கிற அரசாங்கம் தயாராக இல்லை. அதுக்கெல்லாம் இவங்க இப்போ உங்களை கண்ணீர் அஞ்சலி ஒன்றா செய்தியாக சொல்லலாம்.
ம். ம்.
செத்து போனவங்களுக்கு கண்ணீர் அஞ்சலி நடத்துவது ரொம்ப எளிமையான வேலை தானே.
ம். ம்.
இப்படி தான் அந்த இளைஞர்கள் இருக்கிறாங்க.
ம். அப்ப இளைஞர்கள் வந்து அதிக சமூக பார்வை தேவை, சமூகத்தினுடைய அந்த அரசியலை பற்றி கத்துக்கணுன்றதை தான் வந்து நீங்க சொன்ன இந்த பதில இருந்து நான் எடுத்துக்க வேண்டியது இருக்கு.
இல்லை, இன்றைக்கி செய்தி, அந்த செய்தி காலையில் பார்க்குற போது அவ்வளோ மோசமான செய்தியாக இருக்குது.
ம்.
அகமதாபாத்துங்கிறது அவங்களுடைய தொழில் நகரம்.
ம்.
யாருடைய பட்டேல் சமூகத்தினுடைய ஒரு இந்தியாவில் தாண்டி கொள்ளடிக்கக்கூடிய ஒரு வைர வியாபாரிகளும் தங்க வியாபாரிகளும் குவிந்திருக்கிற நகரம் அது.
ம்.
அந்த நகரத்துலேருந்து போகிற விமானம் எப்படியான விமானத்தில் போகிறாங்கன்றதை நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழல் வந்து இருக்குன்னு சொல்ல வரேன்.
ம். உண்மைதான். நான் தனி மனிதர்கள் உயிருக்கு கூட ஆபத்து விளைவிக்கக்கூடிய சமூக பார்வையற்ற, சமூக அரசியல் பார்வையற்ற இளைஞர்கள் வந்து வளரும் பொழுது சமூகத்தில் உயிரும் நம்மளுடைய உடைமைகளுக்கும் பாதுகாப்பு இல்லாமல் தான் செல்லுன்றதை வந்து நீங்க சொன்னதா நாங்க எடுத்துக்கிட்டு உங்களுடைய நேரத்திற்கு ரொம்ப நன்றிங்கண்ணா. உங்களுடைய தெளிவான கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி. நன்றி.